இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம பிள்ளையார் கோயிலில் அளவு எடுக்கிறோம். மெழுகில் வந்து அளவு எடுத்துகிட்டு போய் அதுக்கப்புறம் வந்து நம்ம பட்டையில் வந்து சிமெண்ட் போட்டு அதுக்கப்புறம் வேலை பார்க்க போகிறோம். இந்த அளவு எடுக்கிறது எப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த அளவு எடுக்கிறதுக்குன்னு ஒரு மெழுகு இருக்குது, குங்குளியம் கலந்த மெழுகு. அந்த மெழுகை வாங்கிட்டு வந்துட்டு அதை நம்ம நல்லா சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதில் போட்டோம்னா உருகிரும். அதை ஒரு கரண்டியில் எடுத்து அது தரையிலையோ இல்லை கூலிங்கான தரையில் போட்டிங்கன்னா போட்டு மேலே தண்ணி பச்சை தண்ணி தெளிச்சுட்டு அதை நம்ம கை பதத்துக்கு எடுத்து உருட்டி கொஞ்ச நேரம் அந்த ஹீட்டு போகிற அளவுக்கு இப்போ கையில் வச்சுக்கிட்டு பிசைஞ்சோம்னா மறுபடியும் நம்ம அந்த பிள்ளையாரில் வச்சு அளவு எடுக்கலாம். அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அளவெடுத்து எங்கேயும் மாட்டாத அளவுக்கு பேப்பர்லாம் வச்சு அந்த பேப்பரே வச்சுருப்பேன். விநாயகருக்கு மேலே பார்த்திங்கன்னா பேப்பர் வச்சுருப்பேன். அது ஏன் பேப்பர் வச்சுருக்கேன்னா அந்த மெழுகு போய் உள்ளே மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக. ஏன்னா மெழுகு வந்து நம்ம வைக்கும்போது ஹீட்டாக இருக்கும், அதனால் அந்த இலகுன தன்மை இருக்கும். நம்ம வச்சுட்டு லேட்டாகிடுச்சு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் ஆனாவே அது வந்து கல் மாதிரி மாறிடும். அப்படி உள்ளே போணுச்சுன்னா அப்படியே மாட்டிக்கும். அதுக்காக தான் அந்த நியூஸ் பேப்பர் வந்து தண்ணியில் நனைச்சி அதை வைக்கிறது. அதை அப்படியே ஃபுல்லாக எடுக்கிறது தான். எடுத்துகிட்டு அப்படியே காமிக்கிறோம் பாருங்கள். இது ஃபுல்லாக மெழுகுல அளவு எடுத்தாச்சு. அப்படியே பிள்ளையார்லேருந்து அப்படியே கழட்டியாச்சு ஃபுல்லாக. இது உள் சைடு.